Hi friends, இப்போ நம்மளோட சுமங்கலி டெக்ஸ்லேருந்து ஒரு வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா poontamilpattu saree collection தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளோட சுமங்கலி டெக்ஸ் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாகவே ஒரு முப்பது வருஷமா நம்ம ஷாப் வந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கஸ்டமருக்காக ஆன்லைன் மூலமாகவும் ட்ரஸ்டபிளாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem district Elampillai, Elampillai Sumangali silks back side nearby E B office தாங்க நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஓகே, இதில் ஒரு ஒரு கலர்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் கலர் ஒரு ராயல் ப்ளூ ஷேட், சூப்பரான saree. And இதோட ஓப்பன் வியூ காட்டுறேன் பாருங்க. அண்ட் saree ஃபுல்லாக உங்களுக்கு royal blue shade, saree full and full உங்களுக்கு எம்போஸ்டு டிசைன் வந்துடும். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் இதுக்கான ஆஃபர் ப்ரைஸ். நம்மளால மட்டும் எப்படி இந்த ப்ரைஸ்ல கொடுக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுமங்கலி டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ownmanufacturing unit. ஸோ நம்மளோட ஓன் மேனுஃபேக்சர் பண்ணதுனால இந்த ப்ரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்ல இது செவன் ஹண்ட்ரட் வரைக்குமே வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மள நம்மளோட மேனுஃபேக்சரிங்ல இந்த கலர் கொடுத்து, அதாவது இந்த ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிரீன் ஷேட், மெஹந்தி கிரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா. அண்ட் இந்த சாரியோட ஃபுல் போர்ஷன் பாருங்க. Saree full body portion உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எம்போஸ்டு டிசைன்ல அண்ட் கான்ட்ராஸ்டான பார்டர், டபுள் சைஸ் பார்டரா வந்து உங்களுக்கு ஒரு காப்பர் ஜரி ஓவன் பார்டர் ஒன்று வரும், கீழே ஒரு பார்டர். அண்ட் இந்த சாரிக்கான கான்ட்ராஸ்டான பல்லு போர்ஷன் அண்ட் கான்ட்ராஸ்டான பிளவுஸ் போர்ஷனும் கூட இருக்கு. இந்த saree நீங்க சிங்கிள் சாரியா மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. நீங்க ஓனா நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, பொட்டிக் வச்சிருக்கீங்க, ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி மினிமம் டென் சாரீஸ்லேருந்தே சிங்கிள் saree இந்த சாரியோட price three fifty, minimum ten சாரீஸ்லேருந்தே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுக்க முடியும் எங்களால். ஏன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மினிமம் டென் சாரீஸ் இல்லை அதுக்கு மேலே fifty sarees, ten hundred sarees வேணும்னாலும் நீங்கள் கொடுக்குற டைம்ல எங்களால் பண்ணி தர முடியும். ஈச் சாரீஸ் ஃபிஃப்டி சாரீஸ் வரைக்குமே நம்மகிட்ட ரெடி டு டிஸ்பேச்சில் இருக்கு. ஸோ நீங்கள் இந்தியாவில் மட்டும் இல்லை அதர் கண்ட்ரீஸ்ல இருந்தீங்கனாலும் இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த saree மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட இன்னும் நிறைய வகையான சாரீஸ் நம்ம வச்சிருக்கோம். காட்டன், பூனம், சிந்தட்டிக் எல்லா சாரியுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ எந்த சாரீஸ் வேணாலும் நம்மளோட ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், என்னென்ன சாரீஸ் வேணுமோ உங்களுக்கு ஃபோட்டோஸாக ஷேர் பண்ணி கொடுத்துடுவாங்க. அண்ட் நம்ம ஷாப்ல மட்டும்தான் இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல நம்மளால கொடுக்க முடியுது. ஸோ அண்ட் இந்த சாரிக்கான பல்லு பார்ட் அண்ட் நிறைய ரீசெல்லர்ஸ்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தகுந்த மாதிரி சாரீஸ் சாரீஸ்க்கான ப்ரைஸ் இன்னும் பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டினா நீங்கள் ஒரு மினிமம் டென் சாரீஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கான ப்ரைஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துடலாம்.
வீட்டில் இருந்துகிட்டே நிறைய லேடிஸ் நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் ரீசெல்லிங் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த sarees எல்லாம் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். டெய்லி வீடியோஸ் மட்டும் இல்லைங்க, டெய்லி லைவும் நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அண்ட் இன்ஸ்டா பேஜ்லையும் டெய்லி வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். அதுக்காக நம்மளோட Insta page and YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ பல்காக ஆர்டர் பண்ணி sarees வாங்கணும், எப்படிடா வாங்க, ட்ரஸ்ட் இல்லை, ட்ரஸ்டபிள் பேஜா என்னன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். elampillai வந்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா போதும், நாங்களே டைரெக்டாக வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம். பல்க் குவான்டிட்டிலாம் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் மறக்காம நம்மளோட யூடியூப் சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.